ஹலோ my dear subscribers, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன்.
ஜிம்முக்கு போயிட்டு வந்து அலங்கோலமாக நிற்கிறேன். இன்றைக்கி உளுந்தஞ்சோறு பண்ண போகிறோம்.
தோல் இருக்கிற பாதி உடைச்ச உளுந்தை எடுத்து லைட்டாக வறுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அதை நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும். அரை கப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே நம்ம 1.5 கப் அரிசி போட போகிறேன். என்னெல்லாம் தேவையோ அதை பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். வெந்தயம் தேவைப்படும். அப்புறம் பூண்டு உரிச்சு வச்சுக்கோங்க. இப்போது சைடில் மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு தேங்காய் வந்து வறுத்தெடுக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் வதங்கினதும் கூடவே பெருஞ்சீரகம், அப்புறம் முழு பெப்பர் இருக்குல்ல, முழு மிளகுத்தூள், அப்புறம் கிராம்பு, நட்சத்திர சோம்பு அப்படி எல்லாம் கொஞ்சம் மசாலா சேர்த்துட்டு திரும்பியும் கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டு அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஏற்கனவே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனியன் கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மட்டன் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சாச்சு. எல்லாத்துக்குமே பண்ணுறது போல் ஆனியன் போட்டு நல்லா வதங்கினதும் நம்ம தேவையான மசாலா சேர்த்துட்டு அப்புறம் மட்டனை போட்டு அப்படியே கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். ரெடி ஆயிரும் மட்டன் குழம்பு சுவையாக. இந்த உளுந்து சோறுக்கு நான்வெஜ்ஜில் கூட எது வச்சு சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏன்னா நம்ம கருப்பு உளுந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். பொதுவாக கருப்பு கலர் இருக்கிற ஐட்டங்கள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. கருப்பு உளுந்து, கருப்பு அரிசி, அப்புறம் கருஞ்சீரகம் இதெல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் அந்த உளுந்து கோரை வச்சுருப்பீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் தோடு வரும். முடிஞ்ச அளவு அதில் இருக்கிற தோடெல்லாம் போகிற அளவு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உளுந்த சோறு செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நம்ம எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட்டு குக்கரில் போட்டுட்டு 2 விசிலோ 3 விசிலோ வச்சாலே போதும், அழகாக ரெடி ஆயிரும். தண்ணி வந்து நார்மலாக நம்ம பிரியாணிக்கு ஊற்றுற மாதிரி ஒரு கப்புக்கு 1.5 கப் ஊற்றுறோம். அப்போ நம்ம 1.5 கப் அரிசியும் அரை கப் உளுந்து எடுத்தனால நமக்கு டோட்டல் 2 கப்பு ஆயிடுச்சு. அதனால் 2க்கு நம்ம 3 கப் தண்ணி ஊற்றணும். ஊற்றி மூடி வச்சுருங்க. 2 விசில் அல்லது 3 விசில். மட்டன் சைடில் ரெடி ஆகிட்டுருக்கு. ரெண்டுமே ரெடி ஆயிரும் ஒரே டைமில். சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். என்னோட சேனலை சப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. Bye bye.